பிஏபி மெயின் வாய்க்கால் பக்கத்துலேங்க ஒரு 2 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிஏபி வாய்க்கால் தடத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு இந்த வழியாக தான் நீங்கள் மேற்க பூமிக்கு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி பக்கம் வருங்க. மெயின் ரோட்லேருந்துங்க, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 700 மீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இது உங்களுக்கு பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வாய்க்கால் தடத்து வழியாக தான் நீங்கள் பூமிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த தடத்தோட அகலம் வந்து இதுவும் வந்து 20 அடி பக்கம் வருங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 700 மீட்டர்லேயே வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நல்லா செழிப்பான ஏரியாலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கராங்க. சுற்றியுமே வரும் பக்கத்தில் எல்லாம் ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்புங்க. மல்பெரி மக்காச்சோளம் தான் போட்டுக்கிறாங்க. சுற்றியும் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. தென்னை மரம் பாருங்க, மரம் காப்பு எப்படி இருக்குன்னு. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ விவசாயம் பண்ணுறக்கோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 20 அடி வருங்க. கூட்டு தடமாக இருக்குதுங்க. இந்த தடத்துடைய மேற்க வந்துங்க இப்படியே நீங்கள் தெற்கு முகமாக வந்து உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குது பூமிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு நடுவில் தான் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகோடு பவுண்ட்ரிங்க. மேவோடு வந்து சோளக்காட்டுக்கு பக்கத்தில் வந்து தடம் போது வந்து தடத்துலேருந்து அப்படியே கிழவாரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு வந்து கிழவாரமாக அமைஞ்சிருக்கு தென்னந்தோப்பு இதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்காலுக்கு மேவாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் இந்த பூமிக்கு பாயாதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 700 மீட்டரில் வந்து பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க.
உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. எந்த மூலையும் இழுக்காதுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. சுற்றியுமே வந்து வீடுகளும் இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சுற்றியுமே இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கை தோப்பும் இப்போ மல்பெரி தான் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுற இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி வந்துருங்க. பக்கத்துலேயே வந்து மெயின் வாய்க்கால் போயிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. மொத்தமாக வந்து 90 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க.
இந்த பூமியை பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 700 மீட்டர்லேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணும் அருமையான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. தடம் பார்த்தீங்கன்னா 20 அடி அகலம் உள்ள மண் பாதைங்க. எல்லாத்துக்கும் வந்து தடம் பொதுப்பாதையாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. மெயின் ரோட்லேருந்து 700 மீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க.